அப்பா அம்மா என்ன எதிர்பார்க்குறாங்க குழந்தைகிட்ட இருந்து? ஃபர்ஸ்ட் அம்மானு கூப்பிடணுன்றது தானே, அதுவே நமக்கு கிடையாது.
ஆமா.
என்னை யாரும் அம்மானே கூப்பிட்டது கிடையாது. He has a very rare problem. It's called Wolf Hirschhorn syndrome.
ம். ம்.
Wolf Hirschhorn சிண்ட்ரோம்ன்றது வந்து எனக்கு அது தெரிஞ்சுக்கிறதுக்கு அவனுடைய பன்னெண்டாவது வயசோ பதிமூணாவது வயசோ ஆயிடுச்சு. பார்க்க எல்லார் மாதிரியும் தான் இருக்குது இந்த குழந்தை. யூஸ்வலாக ஸ்பெஷல் சில்ட்ரன்னா அந்த மொங்கலாய்டு ஃபீச்சர்ஸ் இருக்கும் இல்லையா, சைனீஸ் ஃபீ இந்த கண்ணு இடுங்கி இருக்கும் இல்லையா, முகம் நீங்கள் பார்த்த உடனே தெரிஞ்சிடும் டிஃபெக்ட் இருக்குது குழந்தைக்குன்னு.
ம். ஆமா. ம். ஆமா. அந்த கண்கள் தான் காட்டிக் கொடுக்கும்.
மெயினாக மொங்கலாய்டு ஃபீச்சர்ஸ் இருக்கும்.
ஆமா.
அது மாதிரி ஸ்கல்லோட ஷேப், ஹெட்டோட ஷேப்.
ஆமா.
இவனோடது வந்து டெவலப்மெண்டல் டிலே இருந்ததே தவிர்த்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்தான். அவனுக்கு பேச்சு வரலன்றது தெரியுது, அவனால் ஏஞ்சி உட்கார முடியலன்றது தெரியுது. அதனால் எதனாலன்னு தெரியல. ரொம்ப வருஷங்க neurologist.
ம்.
Eventually we did what is called genetic test. நீங்கள் இப்போ சண்டை வருதுன்னு சொன்னீங்களே, நாளைக்கு உயிரோடு இருப்பானானே டெய்லி இருக்கும்.
ம். ஆமா.
நான் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இப்போ அவனுக்கு பதினாறு வயசு, பதினஞ்சு வருஷம் நாங்கள் தூங்கவே இல்லை ரெண்டு பேரும்.
ஓ!
தூங்கினதே கிடையாது எந்த இரவுமே. தூ தூ தூங்கலைன்னா நான் இதனால இல்லை, கவலையினால இல்லை, அவனும் தூங்க மாட்டான், எங்களையும் தூங்க விட மாட்டான்.
ம். ம்.
எப்படி நீங்கள் ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருந்தால் எப்படி தூங்குவீங்க?
ஆமா. ஓ!
அவனுக்கு வந்து இந்த நோஸ் பிரிட்ஜ் இந்த இடம் ஃப்ளாட்டாக இருக்கும்.
ம்.
அது பார்த்த உடனே சொல்லிட்டாரு, this is Wolf Hirschhorn syndrome child. உலகத்துலேயே ஏதோ ரெண்டாயிரம் பேரோ தான் இருக்காங்களாம்.
ஓ!
அவர் வந்து நீங்களும் காரணம் இல்லை, அவரும் காரணம் இல்லை, you just அன்லக்கின்னார்.
ஓகே. ஜெனடிக்கா யார் மேலயும் பிரச்சனை இல்ல.
யாரும் யாருனாலையும் இல்லை, அது குரோமோசோமல் ப்ராப்ளம். அந்த எக்ஸ்ஒய் குரோமோசோமில் ஹெட்டு கட் ஆயிருக்கு.
ம்.
தெரியறதுக்குள்ளே இதெல்லாம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. எல்லா கோவிலுக்கும் போயாச்சு, எல்லாம் யார் தாயத்து கொடுத்தாலும் வாங்கி கட்டியாச்சு, யார் திருநீர் கொடுத்தாலும் வச்சாச்சு, யார் குங்குமம் கொடுத்தாலும் வச்சாச்சு, இந்த ஜோசியர்கிட்ட போ, எல்லாரும் பண்ணுறோங்க.
ம்.
அதை தெரியறதில்ல, அவ்வளோதான்.
ஆமா. ஆமா.
அதுக்காக நாங்கள் பண்ணலன்னா நான் பொய் சொல்ல மாட்டேன், எல்லாரும் பண்ணுறோம் அதெல்லாம்.
பட் அந்த Time
Then at one point, because இவனுக்கு என்ன பிரச்சனைனே புரியலையே நமக்கு, என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் எப்படி ட்ரீட் பண்ணுவீங்க?
ம். ம்.
சண்டை வரும், உன்னாலையா என்னாலையா, இல்லையா, ஆ உன் தப்பா என் தப்பா, உங்கள் அப்பா அம்மா உங்கள் சைடில் தான் ஏதோ இருந்தது பிரச்சனை, இல்லை எங்கள் சைடில் தான் ஏதோ பிரச்சனை.
ம். யார் தப்பு? உன் தப்பா? என் தப்பா? கரெக்ட்டு. பிளேமிங்.
ஆ மூணாவது வந்து யார் பார்த்துக்க போகிறாங்க?
ம்.
ஏன்னா யாரோ ஒருத்தர் முழு நேரத்தை கொடுக்கணுமே அதுக்கு, இல்லையா?
ஆமா. யா.
உங்களுக்கு வந்து ஆறு மாத குழந்தை, ஒரு வயசு குழந்தைய வந்து யார்கிட்ட விட்டு போவீங்க?
ஆமா.
மெயினாக வர்றது வந்து உங்கள் வீட்டில் யாருக்கோ இருந்திருக்கு, நீங்கள் சொல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டீங்க. ஸோ அதனால் அந்த ஜெனட்டிக் டெஸ்ட் யாருமே பண்ணுறதில்ல. ஏன்னா அது காட்டி கொடுத்துரும், யாரோட பிரச்சனைன்னு காட்டி கொடுத்துரும்.
ம். ஆ. ஓ! அதுக்கும் இப்போலாம் டெஸ்ட் இருக்கு.
வந்தாச்சு, ஓகே. ஸோ அது காட்டி கொடுத்துரும்.
ம்.
ஐ கான்ஷியஸ்லி ஸ்டாப்ட். இப்போ ட்ரிகர் நமக்கு தெரியுது இல்லை,
எங்க சண்டை வர்றதுக்கான காரணம் அப்படின்னு.
எது உனக்கு கோவம் வரும், எது எனக்கு கோவம் வரும் எனக்கு தெரியும்ல. ஒரு புருஷனுக்கு எது கோவம் வருது, பொண்டாட்டிக்கு எது கோவம் வருது, ரெண்டு பேருக்கும் தெரியும்.
ம். ம். தெரியும்.
தெரிஞ்சுதான் சண்டை போடுறாங்க.
ஆமா.
கத்தலாம் மேக்ஸிமம், கத்திப்போ, ஃபோனை விட்டு எறியறது, விட்டு விட்டு எறிஞ்சிட்டு போ, உன் ஃபோன் தான் உடையுது.
ம். ம்.
டிவியில் அப்படி கையை, அவர் தான் ஜிம் பாடியாச்சும் அப்படி கொண்டு போய் டிவியில் கையெல்லாம் பண்ணிட்டு போ அப்படின்னு விட்டுட்டேன் நான்.
ம்.
So I one person has to withdraw.
ம்.
யாரோ ஒருத்தர் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அந்த விஷயத்துல. நான் இந்த குழந்தைக்காகவே சொல்லல, ஜென்ரலா சொல்றேன். யாரோ ஒருத்தர் வந்து சைலண்ட் ஆயிட்டா சண்டை எப்படிங்க?
ஆமா.
பேச்சுக்கு பேச்சு தானே அது, வாக்குவாதம் இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுது.
ஆனா அது அது பிரில்லியண்டா ஹேண்டில் பண்றது ரொம்ப பெரிய விஷயம்.
அது ஒரு அது ஒரு மெச்சூரிட்டி தான்.
ஏன்னா எமோஷன் அப்படிங்கிறது வந்து அதை கண்ட்ரோல் பண்ண தெரியாதனால தானே சண்டை வருது.
எல்லாமே எப்பவுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே எப்பவுமே அப்போ உடனே தீர்த்துக்கணுமா எல்லாத்தையும்?
ம்.
நிதானமா உட்காந்து பேசுறது அப்படின்றது.
இந்த நார்மல் டெலிவரி நல்லா ஆரோக்கியமா பிறந்த குழந்தைக்கே போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன்.
அதுதான் அதுதான் சொல்றேன் நான். ஐயோ, இதே நான் அலறிட்டே இருக்குது, இது அடங்கவே அடங்காது அந்த குழந்தை. இது என்னைக்கு ஏஞ்சி உட்காரும்? இது தூங்கவே மாட்டேங்குதே. அதுக்கு பகல் இரவு தெரியாதுல்ல குழந்தைக்கு, டே நைட் தெரியாது. இது என்ன நமக்கு தூக்கம் வரும்போது இது தூங்க மாட்டேங்குதே அப்படின்றது. இது எல்லாமே எஸ்பெஷலி ஃபார் ஒர்க்கிங் விமன் நான் சொல்கிறேன்.